தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் உள்ள பூங்காக்களில் முதல் கட்டமாக இளைஞர்கள் விளையாட்டுத் திறனை மேம்படுத்தும் வகையில் விளையாட்டு அரங்குகள் அமைக்கப்படும் என தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வடக்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு பேசிய பொழுது தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு மண்டலத்திலும் வாரந்தோறும் மண்டலம் வாரியாக கோரிக்கைகளை மனுக்கள் பெற்று உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் முகாமிற்கு தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமை தாங்கினார். இதில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் 206 பூங்காக்கள் உள்ளன. இதில் பல பூங்காக்களில் நடைபயிற்சி செல்வதற்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு மண்டலம் மற்றும் மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட 14 பூங்காக்களில் முதல் கட்டமாக இளைஞர்கள் கைப்பந்து, இறகுப்பந்து, கூடைப்பந்து உள்ளிட்ட விளையாட்டுகளில் விளையாடும் வகையில் விளையாட்டு அரங்குகள் அமைக்கப்பட உள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து இந்த வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் 1 முதல் 14 மற்றும் 20வது வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி துறை வாரியாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி சுகாதார அலுவலர் ராஜசேகர், துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, கீதா முருகேசன், ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
போலாங்கிறது தான் அந்த மண்டல வாரியாக வரும். இந்த இதில் வந்து உங்களோட கோரிக்கை ரெவன்யூ சம்மந்தமாக பெர்த் சர்டிஃபிகேட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 206 பார்க் சைட் இருக்கு. பார்க் சைட்னா இந்த மாதிரி பூங்கா சைட்டு நிறைய இடத்துல வாக்கிங் போகிறதுக்கு டெவலப் பண்ணி கொடுத்தாச்சு. நான் அடுத்தாப்புல வந்து இளைஞர்கள்ட்ட வந்து நிறைய கோரிக்கை, அவங்களுக்கு ஒரு வாலிபால், பேஸ்கெட் பாலு, இல்லை அந்த ஷட்டில் காக்கு, நம்ம அந்த கபடி, நம்ம தெருவில் நம்ம முன்னாடி வந்து விளாடுவோம். இப்போ நகர்ப்புறமானால சாலை இருக்கனால ஒன்றும் செய்ய முடியல. அதனால் நம்ம வந்து அந்தந்த பூங்காவை இன்னும் இருக்கிற பூங்காவெல்லாம் ஒரு 47 வந்து ஒரு சில சிறு சிறு ஆக்கிரமிப்பு இருக்கிறதையும் எடுத்து 206ஐயும் பயன்பாட்டுக்கு வரணும்னு வச்சுருக்கோம். இப்போ 206ஐயும் பயன்பாட்டுக்குன்னா எல்லா இடத்துலையும் ட்ராக் போட உடனே முடியாது. எல்லா இடமும் செடி வைக்க போகிறோம். அது மட்டும் போடல, செடி வைக்கிற இடத்துல கிட்டத்தட்ட இது நம்ம வடக்கு கிழக்கு மண்டலம், வடக்கு மண்டலம், மேற்கு மண்டலம் ரெண்டு மண்டலத்தையும் சேர்த்து 14 இடத்துல அது வாலிபால், பேஸ்கெட் பால் எது எது தோதுப்படுதோ, அது ஷட்டில் காக் இருந்தாலும் இளைஞர்களுக்காண்டி அதையும் நாங்கள் பண்ண போகிறோம்னு தெரிவித்துக்கொண்டு வருங்காலத்தில் இன்னும் நிறைய என்வரான்மெண்ட் ஃப்ரீயாக நம்ம டஸ்ட்டில் ஃப்ரீயாக போயிட்டுருக்கோம். எல்லா பார்க் சைட்லையும் மரம் வளர்க்கப்படும். தெருவில் மரம் வளர்க்கிற அந்த ஸ்கீம் ஏற்கனவே 20,000 ஆரம்பிச்சு வச்சு நம்ம எம்பி மேடம் தொடங்கி வச்சது, அமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சது போயிட்டு இருக்கு. நம்ம இப்போ பார்க்கில் ஃபுல்லாக நெருக்கி கொண்டு வரணும் கொண்டு இப்போ பொதுமக்கள் வரிசையாக மனு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.